யோசுவாவின் புத்தகம். நாம் இதுவரை நடந்த சம்பவங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம். தேவன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தாரு. அப்புறமா அவரோட குடும்பம் இஸ்ரவேல் மக்களாக மாறினாங்க. அவர்கள்தான் எகிப்துல அடிமைகளாக இருந்தவங்க. மோசேயின் மூலமா தேவன் இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவிச்சாரு. தேவன் சீனாய் மலையில அவர்களோட உடன்படிக்கையை ஏற்படுத்தி அவர்களை வனாந்திரத்தின் வழியா நடத்தி வந்தாரு. இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு வெளியே தங்கியிருந்தாங்க. அதோட அவங்க எல்லாரும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும்படி மோசே அழைக்கிறாரு. இதன் மூலமா தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மற்ற தேசங்களுக்கு அவங்க காண்பிக்க முடியும். மோசே இறந்ததும் யோசுவாவின் புத்தகம் ஆரம்பமாகுது. இப்போ இஸ்ரவேலர்கள் தேசத்திற்குள்ள நுழைய தயாராக இருக்காங்க. யோசுவாவின் புத்தகம் 4 முக்கிய அம்சங்களாக வடிவமைக்கப்பட்டு இருக்கு. யோசுவா முதலாவது இஸ்ரவேலர்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு நடத்திட்டு போறாரு. அப்புறமா அவங்க அங்க இருக்கும்போது கானானியர்களின் எதிர்ப்பை சந்திக்கிறாங்க. அதனால அவங்க யுத்தத்துல ஈடுபடுறாங்க. அவர்களுடைய வெற்றிகளுக்கு பிறகு யோசுவா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை 12 கோத்திரங்களுக்கு சுதந்திரமா பிரித்து கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் யோசுவா மக்களுக்கு கொடுக்கும் இந்த கடைசி வார்த்தைகளோடு இந்த புத்தகம் முடிவடைகிறது. இவைகளெல்லாம் சேர்ந்து எப்படி ஒன்றாக அமைஞ்சிருக்குன்னு நாம புத்தகத்துக்குள்ள போய் பார்க்கலாம். முதல் பகுதி மோசேயின் மரணத்தோட ஆரம்பிக்குது. யோசுவா இஸ்ரவேலரோட புதிய தலைவராக நியமிக்கப்படுறாரு. ஆசிரியர் ஒரு நோக்கத்திற்காகவே யோசுவாவை ஒரு புது மோசையாக காண்பிக்கிறாரு. மோசேயை போல யோசுவாவும் தோராவிற்கு கீழ்ப்படியும்படி மக்களை அழைக்கிறாரு. தோரா என்பது சீனாய் மலையில மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையின் கட்டளைதான். அதுக்கு அப்புறம் எண்ணாகமம் 13 மற்றும் 14 அதிகாரங்களில் மோசே செய்தது போலவே யோசுவா வேவுக்காரர்களை தேசத்திற்குள் அனுப்புறாரு. ஆனா இந்த முறை இது சிறப்பா நடக்குது. உண்மையிலேயே சில கானானியர்கள் கூட மனம் திரும்பி இஸ்ரவேலின் தேவனை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. பின்பு யோசுவா எல்லா இஸ்ரவேலர்களையும் யோர்தான் நதியை கடக்க செய்து தேசத்திற்குள் கூட்டிட்டு போறாரு. யாத்ராகமத்தில் மோசேக்காக கடல் இரண்டாக பிரிந்தது போல இங்கு யோர்தான் நதியானது இரண்டாக பிரிந்து ஆசாரியர்கள் அதன் வழியாக உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு எல்லா இஸ்ரவேலர்களையும் கூட்டிக் கொண்டு போகிறார்கள். இப்போ 5ஆம் அதிகாரத்துல சம்பவங்கள் மாற்றமடைகிறது. மக்கள் தேவனுடைய உடன்படிக்கை மக்களாக தாங்கள் எப்படி தோன்றினார்கள் என்பதை திரும்பி பார்க்கிறாங்க. அதனால இந்த புதிய தலைமுறையினர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு அவர்களுடைய முதல் பஸ்கா பண்டிகையை தேசத்துல கொண்டாடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க திரும்ப முன்னோக்கி செல்ல ஆயத்தமாறாங்க. யோசுவா ஒரு மர்மமான வீரனோடு ஒரு வித்தியாசமான சந்திப்பை எதிர்கொள்றாரு. அவர் தேவனுடைய சேனையின் தூதராக இருக்காரு. யோசுவா, நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்கிறாரு. அந்த போர் வீரன் அல்ல என்று பதிலளிக்கிறான். இது எதை காட்டுகிறது என்றால் யோசுவா தேவனுடைய பக்கத்தில் தான் இருக்கிறாரா என்ற உண்மையான கேள்வியை எழுப்புகிறது. இந்த முழு சம்பவமும் கானானியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இடையிலான பகையை பற்றியது இல்லை என்பதை இது தெளிவுபடுத்துது. மாறாக இது தேவனுடைய யுத்தம். இங்கு இஸ்ரவேலர்களின் வேலை பார்வையாளர்களாக அல்லது சில நேரங்களில் தேவனுடைய திட்டத்தில் ஆதரவாளர்களாக இருப்பதுதான். இது அடுத்த பகுதிக்கு நம்மை கொண்டு செல்லுது. இஸ்ரவேலர்கள் வெவ்வேறு கானானிய குழுக்களோடு கொண்டிருந்த இந்த மோதல்களை பற்றிய சம்பவங்களை நாம இங்க பார்க்கிறோம். முதல் பகுதி 2 யுத்தங்களின் சம்பவங்களை விரிவா திரும்ப சொல்லுது. அதை தொடர்ந்து பல வருட யுத்தங்களின் தொடர்ச்சியான சிறு சம்பவங்கள் ஒரு சிறு சுருக்கமான பகுதிகளா வருது.
முதல் 2 யுத்தங்கள் எரிகோவிற்கும் பின்னர் ஆயிக்கும் எதிராக நடந்தவைகள். மேலும் அவைகள் இஸ்ரவேலின் தோல்விக்கு எதிரான தேவனுடைய உண்மைத்தன்மையின் மாறுபட்ட காட்சியை காட்டுகின்றன. எரிகோவில் இஸ்ரவேலர் முழுவதும் அடக்கமான அல்லது வேறுபட்ட அணுகுமுறையை செய்ய வேண்டியதா இருந்தது. அவர்கள் தேவனுடைய பெட்டியிலுள்ள தெய்வ பிரசன்னம் அவர்களை 6 நாட்கள் நகரத்தை சுற்றி இசையோடு நடக்க அனுமதித்தனர். அதோடு ராகாப் இஸ்ரவேலின் தேவனிடம் திரும்பியது போலவே எரிகோ மக்களும் ஒருவேளை தேவனிடம் திரும்பியிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி பண்ணல. 7ஆம் நாளில் ஆசாரியர்கள் எக்காலத்தை ஊதும்போது சுவர்கள் கீழே விழுந்து இஸ்ரவேலர்களை வெற்றிக்கு நேராக நடத்தி சென்றது. இந்த சம்பவத்தின் முக்கிய அம்சம் என்னன்னா, தேவன் மட்டுமே அவர்களுடைய மக்களை விடுவிப்பார். இஸ்ரவேலர்கள் வெறுமனே கர்த்தரை விசுவாசித்து காத்திருக்க வேண்டும். இப்போ ஆயி பட்டணத்தில் நடந்த யுத்தம் குறித்த அடுத்த சம்பவமானது எதிரான கண்ணோட்டத்தை உண்டாக்குது. அங்க ஆகான் என்ற ஒரு இஸ்ரவேலன் இருக்கிறான். அவன் எரிகோவிலிருந்து தேவனுக்கு மட்டுமே சொந்தமானதாக கருதப்பட்ட சில பரிசுத்தமான பொருட்களை திருடிக்கொண்டு பின்பு அதை பற்றி பொய்யும் சொல்கிறான். தேவன் இஸ்ரவேலர்களுக்காக எல்லாவற்றையுமே செய்திருக்கும் போது இது ஒரு தவறான காரியமாகும். அதனால இஸ்ரவேலர் ஆயி பட்டணத்தோடு யுத்தம் செய்ய வேண்டியதாகுது. அங்க அவர்கள் முற்றிலும் தோற்கடிக்கப்படுறாங்க. தாழ்மையான மனம் திரும்புதலுக்கு பிறகும் ஆகானின் பாவத்தை கடுமையாக கையாண்ட பின்பும் தான் இஸ்ரவேலர்கள் வெற்றியடைகிறார்கள். இங்க பார்த்தீங்கன்னா இந்த 2 சம்பவங்களும் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுவதற்காக இங்கே முன்வைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரவேலர்கள் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறார்கள் என்றால் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியவும் அவருடைய கட்டளைகளை நம்பவும் வேண்டும். அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் எதுவும் கிடையாது. இப்போ இந்த தொகுப்பின் 2ஆம் பகுதி கானானிய மக்களின் ஒரு குழுவினரான கிபியோனியர்களோடு ஆரம்பமாகுது. அவர்கள் ராகாப் செய்தது போலவே இஸ்ரவேலின் தேவனை பின்பற்ற திரும்புகிறார்கள். அதோடு அவர்கள் இஸ்ரவேலரோடு சமாதானமாகிறார்கள். இது மற்ற எல்லா கானானிய ராஜாக்கள் செய்ததற்கு சற்று முரணாக இருக்கிறது. மற்ற ராஜாக்கள் இஸ்ரவேலர்களை அழிக்க வேண்டும் என்று கூட்டணிகளை உருவாக்க தொடங்கினார்கள். அதனால இஸ்ரவேலர் அவர்களை யுத்தத்தில் ஈடுபடுத்துகிறார்கள் மற்றும் அவர்கள் ஒரு மாபெரும் வெற்றியும் பெறுகிறார்கள். எனவே இந்த முழு பகுதியும் மோசே மற்றும் யோசுவாவினால் பெற்ற எல்லா வெற்றியின் சுருக்கமான பட்டியலோடு முடிகிறது. இப்போ நாம ஒரு நொடி நிறுத்துவோம். ஏன்னா முரண்பாடுகள் என்னன்னா, இந்த சம்பவங்களும் அதிலுள்ள வன்முறைகளும் உங்களை கொஞ்சம் தொந்தரவு செய்ய போகின்றன. அதோட நீங்க இயேசுவை பின்பற்றுபவராக இருந்தா உங்கள் எதிரிகளையும் நேசியுங்கள் என்று இயேசு சொல்லவில்லையா என்று நீங்க ஆச்சரியப்படுவீங்க. தேவன் இங்கே ஏன் யுத்தத்தை அறிவிக்கிறார்? முதலாவது ஏன் கானானியர்கள்? முக்கிய காரணங்கள் எல்லாம் வேதாகம சம்பவங்களில் முன்னதாகவே கொடுக்கப்பட்டுள்ளன. கானானியர்களின் கலாச்சாரம் குறிப்பா சொல்லணும்னா பாலியல் விஷயத்துல ரொம்ப மோசமா ஒழுக்கக்கேடு நிறைஞ்சதா மாறுச்சு. லேவியராகமம் 18ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை பலியிடும் பழக்கத்தை ரொம்ப அதிகமா கடைபிடிச்சு வந்தாங்க. உபாகமம் 12ஆம் அதிகாரத்தை பார்க்கவும். இந்த பழக்க வழக்கங்கள் இஸ்ரவேலர்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தேவன் விரும்பவில்லை. அதனால கானானியர்கள் அழிய வேண்டியதா இருந்தது. இது இரண்டாவது கேள்வியை எழுப்புது. ஒரு இனப்படுகொலையைப் போல கானானியர்கள் அனைவருமே அழிய வேண்டும் என்று தேவன் உண்மையிலேயே கட்டளையிட்டாரா? முதல் பார்வையில் இந்த சம்பவங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் வார்த்தைகளை நீங்க பார்க்கவும். அவர்கள் அவர்களை முற்றிலுமாக அழித்து போட்டனர். உயிருள்ளவைகள் அல்லது சுவாசிக்கும் எவைகளையும் அவர்கள் விட்டுவிடவில்லை.
ஆனா நீங்க மிக நெருக்கமாக இரண்டாவது முறை பார்க்கும்போது இந்த சொற்றொடர்கள் நேரடியாக அர்த்தம் கொள்ளாமல் சம்பவத்தை மிகைப்படுத்தும்படியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிகிறது. உபாகமம் 7ஆம் அதிகாரத்தில் உள்ள கானானியர்களை பற்றிய உண்மையான கட்டளைகளை திரும்பி பாருங்கள். முதலாவது கானானியர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்றும் பின்பு அவர்களை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்றும் இஸ்ரவேலர்களுக்கு சொல்லப்பட்டது. அதன் பின்பு அவர்களுடன் திருமணம் செய்ய வேண்டாம் அல்லது அவர்களுடன் வியாபார ஒப்பந்தங்களில் ஈடுபட வேண்டாம் என்ற கட்டளைகளும் வருகின்றன. நீங்கள் அழித்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடியாது, சரிதானே? நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த யோசனையை யோசுவா புத்தகத்தில் உள்ள சம்பவங்களோடு பொருந்தி பாருங்கள். கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கவும். உதாரணமாக யோசுவா 10ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலர் எபிரோன் மற்றும் தேபீர் நகரங்களில் யாரையும் உயிரோடு விட்டு வைக்கவில்லை என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் 15ஆம் அதிகாரத்துல அதே பட்டணங்களை பற்றியும் அவைகள் இன்னும் கானானியர்களால் நிறைந்திருக்கிறது என்றும் வாசிக்கிறோம். ஆகவே நாம் பார்ப்பது என்னவென்றால், இந்த பழங்கால யுத்த சம்பவங்கள் எல்லாவற்றிலும் யோசுவா பயன்படுத்தும் வார்த்தைகள் நேரடியாக அர்த்தம் கொள்ளாமல் கதை சொல்லும் விதத்திற்காக மிகைப்படுத்தலை பயன்படுத்தியிருக்காரு. அதோடு இனப்படுகொலை என்ற வார்த்தை நாம் இங்கே பார்க்கிற காரியத்தோடு உண்மையாக பொருந்தவில்லை. குறிப்பா ராகாபை போலவும் அல்லது கிபியோனியர்களைப் போலவும் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் திரும்பிய கானானியர்களை குறித்த சம்பவங்களின் சாராம்சத்தோடு பொருந்தவில்லை. தேவனிடத்தில் திரும்புகிறவர்களுக்கு அவர் மனம் திறந்தவராகவே இருந்தார். கடைசியாக நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் என்னன்னா, இந்த சம்பவங்கள் எல்லாம் இஸ்ரவேலின் வரலாற்றில் தனித்துவமான தருணத்தை பதிவு செய்து இந்த யுத்தங்கள் கானான் தேசத்தில் வாழும் மக்கள் கூட்டத்திற்கு வரையறுக்கப்பட்டதாகவே இருந்தன. மற்ற எல்லா தேசங்களோடு சமாதானத்தை கடைபிடிக்கும்படியாகவும் இஸ்ரவேலருக்கு தேவனால் கட்டளையிடப்பட்டிருந்தது. உபாகமம் 20ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். ஆகவே இந்த யுத்த சம்பவங்களின் நோக்கம் என்னன்னா, இதை படிக்கிறவர்களாகிய நீங்கள் போய் தேவனுடைய நாமத்தினால் வன்முறையை செய்யுங்கள் என்று சொல்வதற்காக இல்லை. மாறாக வரலாற்றில் ஒரு தனித்துவமான தருணத்தில் மனிதனுடைய தீமைக்கு தேவன் தமது நீதியை கொண்டு வருவதையும் கானானியர்களால் அழிக்கப்படுவதிலிருந்து தேவன் இஸ்ரவேலரை எவ்வாறு விடுவித்தார் என்பதையும் அவைகள் காட்டுகின்றன. இப்போ இந்த புத்தகத்தின் அமைப்பை நாம திரும்ப பார்க்கலாம். பல வருட யுத்தங்களுக்கு பிறகு வயதான யோசுவாவை பார்க்கிறோம். அவர் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுக்காக தேசத்தை பிரிக்க தொடங்குகிறார். இந்த பிரிவின் பெரும்பாலான பகுதிகள் எல்லை கோடுகளின் பட்டியல்களாகும். கொஞ்சம் நேர்மையா சொல்லணும்னா இது ஒரு விதத்துல கொஞ்சம் சலிப்பா தான் இருக்கு. இது படங்கள் இல்லாத வரைபடத்தை படிப்பது போல இருக்கும். ஆனா இஸ்ரவேலர்களுக்கு இந்த பட்டியல்கள் மிக மிக முக்கியமானவைகள். இது ஆபிரகாமுக்கு தேவன் தந்த ஆதி வாக்குத்தத்தமாகிய அவருடைய சந்ததியினர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரிப்பார்கள் என்பதின் நிறைவேறுதலாகும். எனவே இப்போ இவைகள் அனைத்தும் தெளிவான விவரங்களோடு நிறைவேறி வருகின்றன. இது கடைசி பகுதிக்கு கொண்டு செல்லுது. யோசுவா மக்களிடம் 2 முறை பேசுகிறார். அவைகள் உபாகமத்தில் உள்ள மோசேயின் கடைசி வார்த்தைகளோடு ஒத்திருக்கிறது. யோசுவா தேவனுடைய தாராள குணத்தை குறித்தும் தேவன் அவர்களை எப்படி தேசத்திற்கு கொண்டு வந்து கானானியர்களிடமிருந்து மீட்டார் என்பதையும் அவர்களுக்கு நினைப்பூட்டுறாரு. அதனால அவர்கள் கானானிய தெய்வங்களை விட்டு விலகி அவர்கள் தேவனோடு பண்ணின உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவர்களா இருக்கும்படி அவர்களை அழைக்கிறாரு. அவர்கள் அப்படி செய்யும் போது அது அவர்களை தேசத்தில் ஜீவனுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நேராக நடத்தி செல்லும். ஆனா அவர்கள் உண்மையில்லாதவர்களாக இருந்தால் கானானியர்கள் அனுபவித்த அதே தெய்வீக நியாய தீர்ப்பை இஸ்ரவேலரும் தங்கள் மேல் வரவழைத்துக் கொள்வார்கள். அதோடு அவர்கள் தேசத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அதனால யோசுவா இஸ்ரவேலரை அவர்களுடைய விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறார். இஸ்ரவேல் என்ன செய்ய போகிறது? இந்த மிகப்பெரிய கேள்வியோடு இந்த சரித்திர சம்பவம் முடியுது. இதுதான் யோசுவாவின் புத்தகம்.